வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் சுபலட்சுமி சுஜீவன். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். வீடற்றவர்களுக்கு அனுர அரசின் மகிழ்ச்சி தகவல். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஜனாதிபதி உரிமை சட்டத்திற்கு எதிராக நீதிமன்றம் செல்லப் போவதில்லை, சந்திரிகா திட்டவட்டம். மஹிந்த ராஜபக்ச சிலை வைத்து கொண்டாடப்பட வேண்டிய வீரர், திலித் ஜயவீர புகழாரம். இலங்கையில் இருந்து தனியொரு பெண் படகு மூலம் சென்று தமிழகத்தில் தஞ்சம். பேருந்துகளில் அறிமுகமாகும் புதிய திட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
பொதுச்சேவையில் கடந்த 8 மாதங்களில் 62,000க்கும் மேற்பட்டோரை உள்வாங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தேவைக்கேற்பவே அரசு நியமனங்கள் வழங்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் குறிப்பிடுகையில், இதுவரை காலமும் பட்டதாரிகளுக்கு அரசியல் ரீதியாகவே நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அரசாங்கத்தினால் எடுக்கப்படும் தீர்மானங்களுக்கு அமையவே அந்த நியமனங்கள் வழங்கப்பட்டன. எனினும் யார் நியமனத்தை வழங்கியிருந்தால் ஆட்சியில் இருக்கும் எந்த ஒரு அரசாங்கமாயினும் அவர்களுக்கான சம்பளம் உள்ளிட்ட கொடுப்பனவுகளை வழங்குவதை தவிர்க்க முடியாது. எனவே இனிவரும் காலங்களில் தேவைக்கேற்பவே அரச நியமனங்கள் வழங்கப்படும் என்பதை நாம் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம். இதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவின் பரிந்துரைக்கு அமைய இடைக்கிடையில் பல நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் கடந்த 8 மாதங்களில் 62,314 பேரை அரசு சேவையில் உள்வாங்குவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் சில நியமனங்கள் நிறைவடைந்துள்ளன. சிலவற்றுக்கு போட்டி பரீட்சைகள் இடம்பெறவுள்ளன. சிலவற்றுக்கு நேர்காணல்கள் இடம்பெறவுள்ளன. இந்த 62,314 நியமனங்களில் பாதுகாப்பு அமைச்சு, தபால் திணைக்களம் உள்ளிட்ட பல துறைகள் உள்ளடங்குகின்றன. ஒரே சந்தர்ப்பத்தில் 50,000 முதல் 60,000 பேருக்கு நியமனத்தை வழங்கி நெருக்கடிகளை உருவாக்க நாம் விரும்பவில்லை. எனவே தேவைக்கேற்ப உரிய காலகட்டத்தில் நியமனங்கள் வழங்கப்படும். எனவே ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு நியமனங்களை கோர வேண்டியதில்லை என தெரிவித்தார். அனுர அரசு கொழும்பில் 780 கோடி ரூபாய் செலவில் 730 புதிய வீடுகள் கட்ட திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்த தேவையான நிதி 2026 முதல் 2028 ஆண்டு வரை ஒதுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் அமைச்சரவை பத்திரத்தை வீட்டு வசதி அமைச்சர் அனுர கருணாதிலக சமர்ப்பித்த நிலையில் அதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கொழும்பு மாவத்தை மற்றும் டொரிங்டன் மாவத்தையில் 2 வீட்டு திட்டங்களின் கட்டுமானம் பாதியில் நிறுத்தப்பட்ட நிலையில் அவற்றை நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த 2 புதிய திட்டங்களில் கொழும்பு தோட்டங்களில் வசிக்கும் மக்கள் உட்பட குறைந்த வருமானம் ஈடுபட்டவர்களுக்கு வீடுகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் செயற்படுத்தப்படும் நகர மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் இந்த இரண்டு வீட்டு திட்டங்களும் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளது. இந்த இரண்டு வீட்டு திட்டங்களுக்கும் 730 வீடுகளை கொண்டிருக்கும். இவற்றை நிர்மாணிக்க 2.5 ஆண்டுகள் செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொழும்பு மாவத்தை திட்டம் 615 வீடுகளை கொண்டிருக்கும். அதே நேரத்தில் டொரிங்டன் மாவத்தை வீட்டு திட்டம் 115 வீடுகளை கொண்டிருக்கும். மீண்டும் செயற்படுத்தப்பட்ட நகர மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் கொழும்பு பகுதியில் சுமார் 15,000 வீடுகளை நிர்மாணித்து குறைந்த வருமானம் பெறுபவர்களை வீடமைப்பு அமைச்சு குடியமர்த்தியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் வீசும் தற்காலிக பலத்த காற்றுக்கு ஏற்றவாறு மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைத்துக் கொள்ள மக்கள் தேவையான முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி உரிமை சட்டத்தை ரத்து செய்வதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதாக வெளியான செய்திகள் முற்றிலும் தவறானவை என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு அத்தகைய எந்தவொரு சட்ட நடவடிக்கையிலும் தான் ஈடுபடவில்லை என்று தெரிவித்துள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மற்ற முன்னாள் ஜனாதிபதிகளுடன் சேர்ந்து ஜனாதிபதி உரிமை சட்டத்தை ரத்து செய்வதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்து வருவதாக தொடர்புடைய தகவல்கள் வெளியாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் அரசாங்கத்தின் தீர்மானம் மஹிந்த ராஜபக்சவை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வஜன அதிகாரம் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜயவீர குற்றம் சாட்டியுள்ளார். சர்வஜன அதிகாரம் கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டும் நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். யுத்தத்தை வெற்றி கொண்ட மஹிந்த ராஜபக்சவை இழிவுபடுத்துவதும் அவமானப்படுத்துவதுமே இந்த அரசாங்கத்தின் நோக்கமாகும். அதற்காகவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் தீர்மானத்தை முன்னெடுத்துள்ளார்கள்.
ராஜபக்ச குடும்பத்தின் பேராசை குறித்து நான் பல தடவைகள் விமர்சித்துள்ளேன். ஆனாலும் மஹிந்த ராஜபக்ச என்பவர் சிலை வைத்து கொண்டாடப்பட வேண்டிய, கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு வீரர். முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்வதன் மூலம் எவ்வளவு தொகையை மிச்சப்படுத்த முடியும் என்ற கணக்கு விவரங்களை பகிரங்கப்படுத்த அரசாங்கம் தயாரா? அது தொடர்பான உண்மை தகவல்கள் வெளியிடுவார்களா என்று திலித் ஜெயவீர கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கையில் இருந்து பெண் ஒருவர் கடல் வழியாக படகு மூலம் சென்று தரையிறங்கி தமிழகத்தின் அரிச்சல் முனையில் தஞ்சம் அடைந்துள்ளார். மன்னார் மாவட்டம் தலைமன்னார் கிராமத்திலிருந்து நேற்று அதிகாலை 1 மணியளவில் அரிச்சல் முனையை மேற்படி பெண் சென்றடைந்துள்ளார். அவர் 2 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து படகு மூலம் சென்றுள்ளார். இந்த நிலையில் அவர் தற்போது மண்டபம் மெரைன் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். நீண்ட தூர பேருந்துகளில் ஏற்படும் விபத்துக்களை குறைப்பதற்கான ஒரு முன்னோடி திட்டம் தனியார் துறையின் பங்களிப்புடன் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் செயற்கை நுண்ணறிவு கேமரா அமைப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த முயற்சியின் கீழ் ஓட்டுநர் நடத்தையை கண்காணிக்கவும் தேவைப்படும் போது எச்சரிக்கையை வழங்கவும் 40 AI கேமராக்கள் பேருந்துகளில் நிறுவப்பட உள்ளன. இந்த அமைப்பு மூலம் ஓட்டுநர் சோர்வு, மயக்கம் அல்லது கண்மூடல் போன்ற அறிகுறிகளை கண்டறிய முடியும். அத்துடன் போக்குவரத்து விதிகள் மற்றும் ஆசனப்பட்டி பயன்பாடு ஆகியவற்றின் இயக்கத்தை கண்காணிக்க முடியும். இது ஓட்டுநர்களுக்கு சமிக்ஞைகளை வழங்கும் மற்றும் பேருந்தை கட்டுப்படுத்த உதவும். இந்த திட்டத்தின் முதற்கட்டம் கதிர்காமம் பேருந்து சாலையின் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் போது பல நீண்ட தூர பேருந்துகளில் AI கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.